Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். பெரிய அந்தஸ்தில் உள்ளவருக்கு அவர் செய்யும் காரியங்களை அனைவரும் ஒத்துழைப்பார்கள், நிறைவேற்றியும் கொடுப்பார்கள். எளியவன் செய்யும் காரியத்திற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள், ஒத்துழைக்க மாட்டார்கள். பெரியவருக்கு உதவி செய்வதில் பெருமைப்படுவதால் அனைவரும் ஒத்துழைக்க போட்டி போடுவார்கள். அதிர்ஷ்டம் உள்ளவனுக்கு அவனை விட பெரிய சக்திகள் அனைத்தும் போட்டியிட்டு கொண்டு சேவை செய்து அவன் சிறியதாக ஆரம்பித்ததை பெரியதாக பூர்த்தி செய்கின்றன. ஐம்பது ஆண்டுகளில் நிறைவேறக்கூடியதை ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்றி தருவார்கள். உடைய முயற்சிக்கு குடும்ப உறுப்பினர் உறுதுணையாக நின்றால் அக்குடும்பம் உயர்ந்ததானால் நாம் அவனை பெரிய இடத்து பிள்ளை என்கின்றோம். செல்வாக்குள்ள ஒருவர் மற்றவர் முயற்சிக்கு துணை நின்றால் அதை சிபார்சு செல்வாக்கு என்று அறிகின்றோம். வாழ்க்கையில் ஒருவனை தூக்கிவிட கங்கணம் கட்டி கொண்டிருப்பதைப் போல் செயல்பட்டால் அதை அதிர்ஷ்டம் என்று நாம் உணர்ந்து பலரிடம் பறைசாற்றுகின்றோம். ஸ்ரீ அன்னையை நம் வாழ்வில் வாழ்வை விட முக்கியமாக ஏற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கை ஸ்ரீ அன்னை மீதுள்ள நம்பிக்கைக்கு கட்டுப்படுத்தினால் உலக வாழ்வை நம்மில் செயல்படும். ஸ்ரீ அன்னைக்கு கட்டுப்படும் நமக்கு நம் வாழ்க்கை விட ஸ்ரீ அன்னை முக்கியம் என்று கருதினால் ஸ்ரீ அன்னை நம் குடும்பத்தார் அனைவரையும் நம் முயற்சிக்கு துணை நிற்பர். செல்வாக்குள்ள மனிதர்களை நம் முயற்சியை பூர்த்தி செய்ய சொல்கின்றார். நம் சொந்த வாழ்வை ஸ்ரீ அன்னைக்கு அடிமைப்படுத்தி விட்டதால் ஸ்ரீ அன்னை நமக்கு கட்டுப்பட்ட உலக வாழ்வை நம் செயலை பூர்த்தி செய்யும்படி பணிகின்றார். நம் காரியம் பெருமளவில் பூர்த்தியாகிறது. இதை அதிர்ஷ்டம் என பலரும் கருதுகிறார்கள். நாம் நம் வாழ்வில் ஜாதகத்தில் இல்லாத அதிர்ஷ்டத்தை உற்பத்தி செய்து விட்டோம். ஜாதகத்தில் பார்த்தோம்னா ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். மதர் சொல்கிறாங்க, ஜாதகம் என்பது உண்மை, அதை பார்க்காமல் இருப்பது சிறப்பு என்று. பார்த்தா அந்த நினைவுகள் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நம் செயலுக்கு அது தடைக்கல்லாக இருக்கும். நம்ம பார்க்காம இருந்துட்டால் ஜாதகத்தில் இருக்கிற குறை நிறை வந்து நமக்கு தெரியாது. நம் வாழ்க்கை சுமூக சுமூகமாக போயிட்டு இருக்கும். ஒரு சோதனை செய்து பார்க்கலாம். நமக்கு அதிக திறமையுள்ள காரியம் எது என்று நமக்கு தெரியும். திறமையுள்ள எடு இடம் எது, பிரியமுள்ள இடம் எது என்று வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். பிரியமுள்ள வேலை இந்த சோதனைக்கு பயன்பட வேண்டுமாயின் அங்கு திறமையும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். திறமை, உழைப்பு, நேர்மை நிறைந்த வாழ்வின் பகுதியில் ஒரு காரியத்தை தேர்ந்தெடுத்து பூரண சமர்ப்பணத்தை மேற்கொண்டு அதன் பகுதிகளை இடைவிடாத நினைவுபடுத்தி காரியம் செய்தால் அந்த காரியம் அதிர்ஷ்டமாக பூர்த்தியாவதை நாம் பார்க்கலாம். பாஸ் செய்ய முடியாதவர் நாற்பத்தஞ்சு நாளில் முதல் மார்க் வாங்கியது, நன்கொடை திரட்டியவர் தாம் எதிர்பார்த்ததைப் போல் இருபத்தி நான்கு மடங்கு பணம் திரட்டியதையும், ஆயிரம் ரூபாய் சம்பளக்காரர் பதினெட்டு ஆண்டுகளில் ஐநூறு கோடி நிறுவனத்தின் சொந்தக்காரராக இருப்பதையும், சிறு விவசாயியிடையே வருமானம் நூறு நூற்றி இருபது மடங்குகள் பெருகியது. கடன் சுமை தாங்காமல் இறந்தவருடைய பிள்ளை சில வருடங்களில் பல கோடி வியாபாரம் செய்ததும், மைனாரிட்டி அரசியல் கட்சி ஒன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி பெற்றதும் ஸ்ரீ அன்னை பக்தர்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை உற்பத்தி செய்த சம்பவம். ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொள்வதே அதிர்ஷ்டம். அவர் முறைகளை அறிந்து செயல்பட்டால் எந்த காரியத்திலும் அதிர்ஷ்டம் உற்பத்தி செய்யலாம். திருஷ்டியில் இல்லாதது அதிர்ஷ்டம் என்று அதிர்ஷ்டமாக நமக்கு பலன் தருவது நம்மிடம் இல்லாததில்லை, நாம் பார்வையில் இல்லாதது. அதை தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் சமஸ்கிருதத்திலும் சேர்த்து குருட்டு அதிர்ஷ்டம் என்பார்கள். ஒரு ஜென்மத்தில் ஏற்பட்ட திறமை அப்பொழுது பலனளி பலனளிக்கும் சந்தர்ப்பம் இல்லை என்றால் அடுத்த ஒரு ஜென்மத்தில் சரியான சந்தர்ப்பம் வரும்போது அதே திறமை பலனளிக்கின்றது. அத்திறமை இருந்து தெரிவதில்லை என்பதால் அதை அதிர்ஷ்டம் என்கின்றோம். ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு திறமையை பெறுகின்றது. எல்லா திறமையும் ஒன்று சேர்ந்த பின்னரே பலன் வரும். பல்வேறு பிறவிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக திறமை சேருவதை காலத்தின் அமைப்பு. ஸ்ரீ அன்னையின் சக்தி காலத்தை கடந்தது. ஒவ்வொன்றாக சேரும் திறமைகளை ஸ்ரீ அன்னையின் அருளால் ஒரே பிறவியில் நம்மால் பெற முடியும்.
அன்னையை நாம் ஏற்ற பின் நம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தொடர்ந்து தேடி வரும். நம்மை ஸ்ரீ அன்னை வழி நடத்துவார். நம்மிடம் உள்ள கெட்ட குணங்களையும் ஸ்ரீ அன்னை அழித்து விடுவார். ஶ்ரீஅன்னையைய் நாம் ஏற்ற பின் நம்முடைய கஷ்டங்கள் பனி போல விலகுவதை நம்மால் உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.